இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா sithalur அப்படிங்கிற ஒரு ஊரோட வரலாறு பற்றி பார்க்க போகிறோம். அந்த sithalur அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டத்தில் தான் அந்த ஊர் இருக்குது. இந்த ஊரை வந்து ஒரு பழமையான கல்வெட்டு கிடச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. சிவகங்கையிலேருந்து மதுரை போகிற தேசிய நெடுஞ்சாலையில் sithalur விளக்கு பகுதியிலேருந்து அந்த ஊருக்கு போகிற பிரிவு சாலையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே ரெண்டு அம்மன் கோயில் வந்துருக்கு. இந்த ரெண்டு அம்மன் கோயில் பக்கத்துலையும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அளவிலான பாறைக்கட்டில் வந்து குவியலாக ரொம்ப அதிகமாக நடந்திருக்கு. அதில் ஒரு குவியல் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அந்த கற்குவியில் வந்து ஒரு ஒரு பாறை கற்குவிலாக கிடந்திருக்கு. அதில் வந்து ஒரு பாறை வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அதை வந்து தொழிலாளர்கள் ஆய்வு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த கல்வெட்டு வந்து ரெண்டு பக்கமும் சிதஞ்சலையில் வந்து இருந்திருக்கு. அந்த கல்வெட்டோட எழுத்துக்களை வச்சு பார்க்கும்போது அந்த கல்வெட்டு வந்து பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கல்வெட்டு வந்து என்ன போட்டிருக்குன்னா, இதில் நாயனார்க்கு கடமை அந்திராயம் குறிஞ்சிக்குளம் இசைந்த ஊரோரம் இறைவனுக்கு தானமாக அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை வந்து அந்த கல்வெட்டில் வந்து இருந்திருக்கு. இதில் நாயனாருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை குறிக்கிற ஒரு வார்த்தை. அந்திராயம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வரின்னு சொல்லுவாங்க. குறிஞ்சிக்குளம் இசைந்த ஊரோரம் இறைவனுக்கு தானமாக அப்படின்னா சிவபெருமான் கோயிலுக்கு வந்து வரி சார்ந்த ஒரு நிலம் வந்து தானமாக வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலம் வந்து எங்கே இருக்குன்னா குறிஞ்சிக்குளம் சார்ந்த இசைந்த ஊராக இருந்தது. குறிஞ்சிக்குளம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் பகுதி தான் அந்த நிலம் அந்த சிவபெருமான் கோயிலுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு அந்த கல்வெட்டில். இதே sithalur அப்படிங்கிற ஊரோட கம்மாய் பகுதி வந்து குறிஞ்சி கம்மாய் அப்படின்னு அந்த கம்மாய் பேர் வந்து இருக்குது. அந்த கம்மாயோட மடை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து ஒரு உயரத்துக்கு இருக்கிற ஒரு கல்தூண் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அரை அரை அரைக்கல் தூண் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டில் கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாயனாருக்கு அந்திராயம் அந்திராயம் குறிஞ்சிக்குளம் இசைந்த ஊரோரம் இறைவனுக்கு தானம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த sithalur ஊர் பக்கத்தில் இருக்கிற அந்த கம்மாய் பேர் வந்து குறிஞ்சி கம்மாய் தான். அங்கே ஒரு நிலக்கல் வந்து நடப்பட்டிருக்கு. அந்த அந்த இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்கலாம் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அது வந்து அழிந்து போயிருக்கலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த ஒரு நிலக்கல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிஞ்சி கம்மாய் மடை பக்கத்தில் இருக்கிற அந்த நிலக்கல் நிலக்கல்ல வந்து அந்த ஊர் மக்கள் வந்து முருகனை வந்து வழிபட்டு வராங்க. இதான் வந்து sithalur அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் கிடைச்ச பழமையான கல்வெட்டோட வரலாறு. Thank you.